மானக்கஞ்சாற நாயனார் மகளின் கூந்தலையே காணிக்கை தந்த மாபெரும் சிவனடியார். சைவ சமயத்தின் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவர்தான் மானக்கஞ்சாற நாயனார். இவரின் அதியற்புதமான அடியார் பக்தி உலகறியச் செய்த நிகழ்வை இங்கே சுருக்கமாகப் பார்ப்போம். நாயனார் பற்றிய முக்கிய தகவல்கள். ஊர்: சோழ நாட்டில் உள்ள கஞ்சாறூர், தற்போதைய ஆனந்ததாண்டவபுரம், கும்பகோணத்திற்கு அருகில் உள்ளது. இவரின் தொண்டு தாம் ஈட்டிய செல்வங்கள் அனைத்தும் சிவனடியார்களுக்கே உரியது எனக் கருதி அவர்கள் கேட்பதற்கு முன்பே அவர்களின் குறிப்பறிந்து தொண்டு செய்தவர். நெடுங்காலமாக பிள்ளை பேர் இல்லாமல் வருந்திய நாயனாருக்கு சிவபெருமான் அருளால் ஒரு அழகிய பெண் குழந்தை பிறந்தது. அக்குழந்தை வளர்ந்து திருமணப் பருவத்தை அடைந்தபோது ஏயர்கோன் கலிக்காம நாயனாருக்கு மணமுடிக்க நிச்சயிக்கப்பட்டது. திருமண நாள் வந்தது. மங்கள வைபவம் நடந்து கொண்டிருந்த வேளையில் சிவபெருமான் மானக்கஞ்சாரரின் பக்தியை உலகறியச் செய்ய திருவுளம் கொண்டார். அடியாரின் ஆச்சரியமான கோரிக்கை, சிவபெருமான் ஒரு மாவிரதியார் வேடம் அணிந்து, அதாவது எலும்பணிந்த சிவனடியார் வேடம் பூண்டு நாயனார் வீட்டிற்குள் நுழைந்தார். நாயனார் அவரை வணங்கி நிகழ்வைப் பற்றி கூறினார். மணமகளை வாழ்த்துமாறு கூறி திருமணக் கோலத்தில் இருந்த மகளை அழைத்து வந்தார். அடியார் கோலத்தில் வந்த பெருமான் மணப்பெண்ணின் கார்மேகம் போன்ற அழகிய கூந்தலைக் கண்டார். அவரிடம், அன்பரே, இவளது அடர்த்தியான கூந்தல் எங்களுடைய பஞ்சவடி, அதாவது மார்பில் அணியும் திருநூல் வகை செய்வதற்கு மிகவும் உகந்தது போல் இருக்கிறதே என்று கேட்டார். மகளுக்கு திருமணம் நடக்கும் நேரத்தில் ஒரு அடியவர் தனது மகளின் கூந்தலை கேட்டாரே என்று நாயனார் சற்றும் தயங்கவோ சினம் கொள்ளவோ இல்லை. மாறாக பெரும் பேறு பெற்றவராக உணர்ந்தார். இவர் இதைக் கேட்டதற்கு அடியேன் என்ன புண்ணியம் செய்தேனோ என்று மகிழ்ந்தார். உடனடியாக உள்ளே சென்று ஒரு வாளை எடுத்து வந்தார். திருமணப் பெண் என்றும் பார்க்காமல் அமங்கலம் என்று அஞ்சாமல் தனது மகளின் அழகிய கருங்கூந்தலை அடியோடு அறிந்து அடியவரின் கைகளில் நீட்டினார். சிவனின் பேரருள் நாயனாரின் மெய்யன்பைக் கண்ட அடியவர் அவர் நீட்டிய கூந்தலை வாங்குவது போல வாங்கி உடனடியாக மறைந்தார். அடுத்து நடந்த காட்சி அதியற்புதம். அவ்விடத்தில் வானில் பேரொளி திகழ இடப வாகனத்தில் உமையம்மையோடு சிவபெருமான் காட்சி அளித்தார். அன்பனே, உமது அடியார் பக்தியை உலகமெங்கும் விளங்கச் செய்யவே இவ்வாறு வந்தோம் என்று அருள் செய்தார். நாயனாருக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் என்றும் தம் அருகிலேயே இருக்கும் சிவலோகப் பதவியை தந்தருளினார். இறைவன் அருளால் மணப்பெண்ணின் கூந்தல் முன்பிருந்ததைப் போலவே மீண்டும் வளர்ந்தது. பின்னர் ஏயர்கோன் கலிக்காம நாயனார் அங்கு வந்து நடந்த அற்புதத்தை அறிந்து மகிழ்ந்தார். இறைவனின் அருளோடு திருமணம் இனிதே நடைபெற்றது.